அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் ஆன்மீகத்தினுடைய யோக பயிற்சி மந்திரம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த யோக பயிற்சியினுடைய செய்யணும் அப்படிங்கும்போது அது ஒரு சின்ன ஒரு கதையை தெரிஞ்சுக்கணும். பல விஷயத்தை கற்றவங்க ஒரு காலத்தில் வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு இரு சமயத்தவர்கள் இருந்தாங்க. அப்போ வந்தவர் தான் சிவவாக்கியர். அவர் வந்து உடம்புல கடவுளை பார்த்து வெட்ட வெளிதான் கடவுள் அப்படின்னு நிரூபிக்கிற அளவுக்கு அவர் இருந்தார். அப்படி கிடையாது, இது வந்து சாஸ்திரத்தில் 4 வேதங்களில் சொல்லியிருக்கு, அந்த எல்லா விஷயத்துக்கும் பதில் தரக்கூடிய அளவுக்கு அந்த சமயத்தவர்கள் இருந்தாங்க. அப்போ வந்து உனக்கு என்னப்பா தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா ஒரு ஆகாத ஆள், எதுக்குமே ஒரு சரியில்லாத ஆளாக இருக்க அப்படின்னு கிறுக்கன் அப்படின்ற அளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க சிவவாக்கியரை. நாங்கள் சொல்கிற மந்திரங்கள் தான் பெருசு, வேறு எந்த இதுவும் இதுக்கு தடையாக முடியாது, இணையாக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சிவவாக்கியர், நீ மந்திரம் சொல்கிற, நீ வர்றது தீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிவவாக்கியரை நீ கோயிலுக்குள்ளேயோ இல்லை எங்கேயுமே நீ வர்றதே ஒரு தீட்டாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சிவவாக்கியர் சொல்கிறாரு, எது தீட்டுன்னு சொல்கிற, நீ வந்து ஒரு ஆண் பெண் சேர்ந்ததுனால பிறந்த அது தீட்டு. அதுக்கடுத்து எல்லாம் வளர்ந்த அடுத்தவங்க சொன்ன புராணங்கள் கதைகளை கேட்டு வளர்ந்த அது அடுத்த ஆள்கிட்ட இருந்து பெறப்பட்டது, அதுவும் தீட்டுத்தேன். அதுக்கடுத்து நீ என்னென்ன ஒரு சாப்பிட்றியோ அது பூரா உன்னது கிடையாது, அடுத்தவங்களுடையது. அப்படி பார்க்கும்போது அதுலேயும் நீ வந்து தீட்டானவன். அதுக்கடுத்து மந்திரம்னு நீ சொல்கிற, உமிழ் நீரில் சுரக்கும்போது மந்திரம் சொன்னாத்தையும் பலிக்கும். நீனு நீ மந்திரம் சொல்கிற, அப்புறம் அந்த எச்சியை துப்புற, அப்போ மந்திரம்ன்றது எந்த இடத்துல இருக்குது, உனக்கு வந்து எது தீட்டு இல்லைன்னு நீ சொல்கிற, நீ எப்படி யோக்கியமானவன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இந்த இதில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறக்கூடியது, மாந்திரிகம் கற்றுக்கிறவங்களும் ஆன்மீகவாதிகளாக இருக்கிறவங்களுக்கும் அந்த ஆணவமான இது இருக்கக்கூடாது, நல்ல தன்மையாக இருக்கணும், எதையும் யோசித்து விழிப்புணர்வோட எல்லாம் தெரிஞ்ச ஒரு நிலையில் இருக்கணும். அதே நேரத்தில் வெளியில் எதையுமே தெரியாத மாதிரி ஒன்றுமே அறியாத மாதிரி இருப்பாங்க. நீங்கள் வந்து அதுக்கு உதாரணமாக எத்தனையோ மகான்களை பார்த்துருக்கலாம், எத்தனையோ உயிரோடு இருந்த ஜீவ சமாதியான எத்தனையோ மகான்கள் பூராமே அவ்வளவு சாந்தமாக எந்த இதுவுமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாந்திரியரும் இதை வந்து ரொம்ப முழுமையாக வந்து கடைபிடிச்சி வந்தால் அவங்க வந்து எல்லா விதத்துலேயும் அந்த தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தினால பிரபஞ்சத்தில் வெட்ட வெளி அப்படின்ற தியானத்தின் மூலமாக எல்லா நிலைகளையும் அடையலாம். இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு 3 எழுத்து மந்திரம். அதாவது அம்முன்னு ஒரு மந்திரம், ஒரு எழுத்து, உம்மு அப்படின்னு ஒரு எழுத்து, நம் அப்படின்னு ஒரு எழுத்து. இதை வந்து நுனி மூக்கில் கவனத்தை வச்சு அம்முன்னு மூச்சு உள்ளே போகும்போது சொல்லணும். நம்முன்னு தொப்புள் பகுதியில் நம்ம அந்த கவனத்தை ஒரு 5 நொடி 10 நொடி நிப்பாட்டணும். அதுக்கு அடுத்து உம்முன்னு அப்படின்னு வெளியில் விடணும் மூச்சை. அந்த மாதிரி இந்த இதை வந்து இந்த பயிற்சியை 10 நிமிஷம் டெய்லி செஞ்சு வரும்போது நம்மளுக்கு எந்த ஒரு கிரக தடைகளாக இருந்தாலும் விலகும், செல்வம் செல்வாக்கு கூடும், புகழ அந்தஸ்து அதிகாரம் கூடும். ஒரு மனுஷனுக்கு தேவையான வசியம், மோகனம், தம்பனம், ஆக்கர்ஷணம், இந்த 4 சக்தி நம்ம உடம்புல கூடுறத அனுபவபூர்வமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி ஒரு 10 நிமிஷம் தியானம் செஞ்சு எல்லா வழிகளிலையும் நல்ல ஒரு நல்லா வரணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி முக்கியமாக ஒவ்வொரு மாந்திரியரும் இதை செஞ்சுட்டு அதுக்கடுத்து மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உடனேக்கு உடனே பழிக்கும், நல்ல ஒரு பேர் பெறலாம் அப்படின்றதும் இதில் இருந்து நான் சொல்கிறேன். அதே போல் வந்து நான் வந்து சோழி பிரசனம் சொல்லித்தரேன். அதில் வந்து முக்காலத்தையும் சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் முறை அது வந்து எல்லாமே வந்து அந்த அந்த சோழி பிரசனத்தில் இருக்குது. அதை வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டு பழகிக்கிறேங்க. அதே மாதிரி வந்து ஆன்மீகத்தில் வந்து இது மாந்திரிக புக்கு ஒன்று ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து அதை வந்து 200 பக்கத்துக்கு ஒரு புத்தகமாக போட்டு வச்சுருக்கேன். அது ரொம்ப பேர் வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வேணுன்றவங்களும் என்கிட்ட கேட்டு அதை வாங்கிக்கிறேங்க. அந்த மந்திரங்களை வந்து ஒவ்வொன்றும் சொல்லும்போது இன்றைக்கி வாங்கினா நாளைக்கே பழிக்கும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு மந்திரங்கள் இருக்குது. அதையும் எல்லோரும் வாங்கி பயன்படுத்துமாறு அன்புடன் வேண்டிக்கிறேன். மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.